الله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழடைத்தோம். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக வேந்தர் நபியின் விண்ணுலக பயணம் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் பல்வேறு அற்புதங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிகழ்த்தி காட்டியிருக்கின்றான். அந்த அற்புதங்களுக்கு மோஜிசா என்று பெயர். மோஜிசா என்று சொன்னால் எந்த ஒரு மனிதராலும் செய்ய முடியாத ஒரு காரியத்திற்கு மோஜிசா என்று சொல்லப்படுகின்றது. அல்லாஹ் தாலாவுடைய ஆற்றலால் மட்டுமே செய்ய முடியும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய குத்ரத் என்ற ஆற்றலை பயன்படுத்தி நபிமார்கள் மூலமாக சில காரியங்கள் அல்லாஹ் செய்து காட்டுகின்றான், சில அற்புதங்களை செய்து காட்டுகின்றான். அதற்கு பேர் மோஜிசா என்று சொல்லப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பல்வேறு மோஜிசாக்களை, அற்புதங்களை செய்து காட்டியிருக்கின்றான். அந்த மோஜிசாக்களில், அந்த அற்புதங்களில் மிகவும் உயர்ந்த ஒரு அற்புதம், சிறந்த ஒரு அற்புதம் மோஜிசாவாகிறது மிஅராஜ் என்று சொல்லப்படுகின்ற விண்ணுலக பயணமாக இருக்கின்றது. இந்த விண்ணுலக பயணத்தை நாம் பல்வேறு கோணங்களிலே பார்க்கலாம். ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹ் தஆலா செய்து காட்டிய அற்புதம் மோஜிசா என்பது ஒரு புறம். இன்னொரு கோணத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த பயணம் இருக்கிறதே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆறுதல் அளிக்கக்கூடிய பயணமாக இருக்கின்றார். ஆறுதல் எப்போது தேவைப்படுகிறது? ஒரு மனிதனுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான துக்கம் ஏற்படுகின்ற பொழுது, அதிகமான கஷ்டங்கள் ஏற்படுகின்ற பொழுது, மனிதன் அந்த கஷ்டங்களினால் துன்பத்தினால் துவண்டு போகின்ற பொழுது அவனுக்கு ஆறுதல் தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையில் அந்த வரிசையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் பல்வேறு இன்னல்கள் இடையூறு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய ஐம்பத்தி ஒன்றாவது வயது, ரசூலுல்லாஹுக்கு ஐம்பத்தி ஒரு வயசு, அந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு ஏற்பட்ட பேரிழப்பு, ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. அந்த இழப்பின் காரணத்தினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவண்டு போய்விட்டார்கள். யாருதான் எவ்வளவுதான் ஆறுதல் சொன்னாலும் அது அவருடைய மனதை, அந்த மனதை ஆறுதல் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு ரெண்டு இழப்புகள். ரெண்டு இழப்புகள் என்னவென்று சொன்னால், ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்களுடைய வஃபாத், அவர்கள் மௌத்தாகி விடுகின்றார்கள். அடுத்து சில தினங்களிலேயே தன்னுடைய அருமை மனைவியார் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மௌத்தாகி விடுகின்றார்கள். இந்த இரண்டுமே ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு. ஏனென்று சொன்னால், அபூ தாலிப் அவர்கள் எடுத்துக்கொண்டால், அபூ தாலிப் அவர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள்தான் ரசூலுல்லாவை அவருடைய சிறு வயதிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு வருஷம் வரைக்கும், ஐம்பத்தோரு வயசு வரைக்கும் அவர்களை வளர்ந்து ஆளாக்கி பாதுகாப்பாய் பாதுகாப்பாக இருந்தவர்கள். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தாயார் ஆமினா அம்மையாருடைய கருவிலே இருக்கின்ற பொழுதே, இன்னும் பிறக்கவில்லை, தாயுடைய கை கருவறையில் இருக்கின்றார்கள், கருவுற்றிருக்கிறார்கள். அப்பொழுதே அவருடைய தந்தை வஃபாத்தாகிவிட்டார்கள், அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூல்லா பிறப்பதற்கு முன்னாலேயே ரசூல்லா தாய் வயிற்றில் இருக்கும் பொழுதே அத்தா மௌத்தாகிறாங்க. தந்தையின் முகத்தை பார்த்ததில்லை. பிறந்து ஆறு வயதாகிறது. ஆறு வயதிலே தன்னுடைய தாயார் வஃபாத்தாகிட்டாங்க. அத்தாவும் வஃபாத்து, ஆறு வயசுல அம்மாவும் வஃபாத்து. அதற்கடுத்து ஒன்பது வயதிலே அவருடைய பாட்டனார் அவர்களும் வஃபாத்தாகிட்டார், அப்துல் முத்தலிப் அவரும் வஃபாத்தாகிறாங்க. அப்போ ஒன்பது வயசுல அந்த சிறு பா வயதில் அத்தாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, பாட்டனாரும் இல்லை, எத்தீமாக ஆகிவிட்டார்கள். அந்த நேரத்தில் தான் அவருடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் அந்த ரசூலுல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு பாசத்தோடும் கவனத்தோடும் வளர்த்தார்னு சொன்னால், தன்னுடைய பிள்ளையை விட அவருடைய பிள்ளை அலி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை விட, பாசத்தை விட அதிகமாக பாசத்தை ஓட்டி அதிகமாக கண்ணியத்தோடு வளர்த்து ஆளாக்கினார்கள். இருபத்தைந்து வயதிலே அவர்களுக்கு அவர்களே முன்னின்று மக்காவினுடைய செல்வந்தர் செல்வ சீமாட்டி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நிக்கா செய்து வைக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயதில் நபித்துவம் கிடைக்க நபியாக ஆகின்றார்கள். இஸ்லாமிய அழைப்பு பணியை தொடர்கின்றார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான், ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த காபிர்கள் மக்கத்த காஃபி எவ்வளவு தொல்லை கொடுத்தார்கள். அந்த நேரத்திலெல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக தங்களுடைய உயிரை விட மேலாக அபூ தாலிப் அவர்கள் ரசூலுல்லாஹ்வை பாதுகாத்து வந்தார்கள். அப்படிப்பட்ட அபூ தாலிப் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய ஐம்பத்தி ஒன்றாவது வயதிலே வஃபாத்தாகிறார் சொன்னால் எவ்வளவு பெரிய பெருமை. அடுத்து சில தினங்களிலேயே தன்னுடைய அருமை மனைவியார் ஹதீஜா அம்மையார் அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். அவர்களை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஹதீஜா அம்மையார் அவர்கள் செல்வ சீமாட்டி, அவரிடத்திலே பெரும் செல்வம் இருந்தது, பணம் மட்டுமில்லை, உயர்ந்த குணமும் இருந்தது.
சிறந்த கணவர் என்பதற்கு முன்னுதான் ரசூலுல்லாஹ், சிறந்த மனைவி என்பதற்கு ஹதீஜா நாயகம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு பணியை தொடங்குகின்ற பொழுது நபித்துவம் நபியாகப்பட்டு முதன் முதலாக தான் நபி என்று அறிவிக்கின்ற பொழுது முதல் முதலாக ஈமான் கொண்டவர்கள் அவர் மீது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஒரு மனைவி தன்னுடைய கணவனை மதித்து தன்னுடைய கணவ கணவர் சொல்வது உண்மை என்று நம்புவதிருக்கிறதே மிகப்பெரிய விஷயம். மற்றவங்க எல்லாம் நம்பிடுவாங்க, மனைவி கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நபித்துவத்தை பரப்புவதற்காக அழைப்பு பணியை மேற்கொண்டு அவர்கள் மக்களிடத்தில் சொல்லுகின்ற பொழுது மக்கள் அவர்களை சொல்லால் அடிப்பார்கள், கல்லால் அடிப்பார்கள். மனம் நொந்து போய் வீட்டுக்கு வருவார்கள். அந்த நேரத்திலே அன்னை ஹதீஜா அவர்கள் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஆறுதல் சொல்லுவாங்கன்னு சொன்னான், பயப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான், நீங்கள் நல்லது செய்றீங்க, நீங்கள் ரொம்ப நல்லவங்க, அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று மனம் உடைந்து வருகின்ற அவர்களுக்கு ஊக்கத்தை கொடுப்பார்கள், தைரியத்தை கொடுப்பார்கள். நாம் எல்லாம் சொல்லிக்கொள்வோம், கேள்விப்படுகின்றோம், ஒரு கணவனுடைய ஒரு ஆணுடைய லட்சியத்தில் அவர் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பின்னால் யாருங்க? மனைவி ஒத்துழைப்பு கொடுக்கணும். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தாலும் மனைவி ஒத்துழைப்பு கொடுக்க வச்சுங்க, லட்சியத்தில் வெற்றி பெற முடியாது. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள் சொன்னால், அவர் கொடுத்த அந்த ஊக்கத்தின் காரணமாக, தைரியத்தின் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டுகள் தான் அவர்கள் இஸ்லாமை படித்து செய்தார்கள். லட்சக்கணக்கான கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு அவர் நபியாக ஆனார்கள். அவர் ஈமான் கொண்டு கொண்டவர்கள் ஆகிவிட்டார்கள். அதற்கு என்ன காரணம்? பல காரணங்கள். அதில் யார் முக்கியமாக மனைவி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூணு வருஷம் தான் வாழ்ந்தாங்க. அவர் மீது ஈமான் கொண்டவர்கள் எவ்வளவுங்க? கோடிக்கணக்கான பேர் இருக்கின்றார்கள். அதற்கு முக்கிய காரணம் யார்? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கு மாற்றமாக நாம் நினைவு கூறுவோம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபி, தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தாங்க.
முதல் எதிரி யார் தெரியுமா உங்களுக்கு? மனைவி தான் முதல் எதிரி. மனைவி ஈமான் கொள்ளல. அதனால் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தாலும் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபமா ஆமன மாஹு இல்லா கலீல், அவர்கள் மீது ஈமான் கொண்டவர்கள் சொற்பமானவர்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் இஸ்லாம் பணி செய்தார்கள். அந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதுகின்றார்கள் தப்சீரிலே, எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு பேர் தான் ஈமான் கொண்டாங்க. என்ன காரணம்? மெயின் வீட்டில் உள்ள அம்மா சரியில்லை. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுகின்றான். இருபத்தி எட்டாவது வயசுல கடைசியில் சொல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நினைவு சொல்லுவான், அவர் காஃபிர் என்பது மட்டுமல்ல நரகவாசி என்பதாக குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கயர். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பு பணிக்கு மிக மிக உறுதுணையாக இருந்தவர்கள், தைரியமூட்டியவர்கள் யாருங்க? ஹதீஜா நாயகர் அவர்கள். ஒரு பக்கம் தன்னை வளர்த்து ஆளாக்கிய சிறிய தந்தை அபூ தாலிப் வஃபாத்தாகிவிட்டார். சில தினங்களிலேயே, அடுத்தடுத்த சில தினங்களிலே மனைவி வஃபாத்தாயிட்டாங்க. ரொம்ப நொந்து போயிட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனம் உடைந்து போனார்கள், தோண்டு போனார்கள். ரசூலுல்லாஹ் தோண்ட போன அல்லாஹ் சும்மா இருப்பானா? அல்லாஹ் பொருந்து கொள்வானா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணி தொடர வேண்டும். அவருடைய பணியில் தொய்வு ஏற்படக்கூடாது. அவர்களுக்கு யார் ஆறுதல் சொல்வது? ஆறுதல் சொல்வதற்கு யார் இருக்கின்றார்கள்? யார் சொன்னாலும் அந்த ஆறுதல் அந்த இழப்பு ஈடுகட்ட முடியாதல்லவா? எனவே அல்லாஹு தாலாவே என்ன செய்கிறாங்க? ரசூலுல்லாவுக்கு ஆறுதல் கொடுப்பதற்காக, ஆறுதல் செய்வதற்காக, சொல் செய்வதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னிடத்திற்கு அழைக்கின்றார். தன்னை வந்து சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்கின்றார். தன்னை ஜியாரத் செய்வ தரிசனம் செய்வதற்கு. இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் எது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தரிசனம். அதை விட அதற்கு அடுத்து ஒரு சந்தோஷமும் கிடையாதுங்க. அல்லாஹ் தரிசனம் கிடைத்து விட்டு அதை விட சந்தோஷமாக இருக்கு. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹதீஸில் வருகிறது, நாளை மறுமையிலே சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கத்துக்கு போவதுக்கு அனுமதி கொடுத்துருவாங்க. அப்பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய தரிசனத்தை அந்த சொர்க்கவாசிகளுக்கு காண்பிப்பார். அல்லாஹ் தரிசனம், அல்லாஹை பார்ப்பாங்க. அல்லாஹ் பார்த்துட்டே இருப்பாங்க, பார்த்துட்டே இருப்பாங்க, பார்த்துட்டே இருப்பாங்க. சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க. சொர்க்கமாவது கொடுப்பா அல்லாஹ், எவ்வளோ பெரிய சொர்க்கத்தை விட இன்பமான ஒரு காட்சி. இப்போ மலக்குமாரில் வந்து வாங்க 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 போகலாம் வாங்க, சொர்க்கத்துக்கு போகலாம் வாங்க.
அப்படின்னு வசீகல்லதீன வசீகல்லதீன தகவு இலா ரப்பி இலா ஜன்னதி சுமரா குர்ஆனில் வருகிறது. மலக்குமார்க சொர்க்கவாசி இழுத்துட்டு போவாங்க, வாங்க வாங்க போதும் வாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ சொர்க்கத்தின் சொர்க்கம் என்ற அந்த இன்பத்தை விட, அந்த சந்தோஷத்தை விட அல்லாஹ்வுடைய தரிசனம் இருக்கிறது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். எனவே ரசூலுல்லாஹ்வுக்கு ஆறுதல் சொல்வதற்காக, ரசூலுல்லாஹ் சந்தோஷத்தை படுத்துவதற்காக அல்லாஹ் ஏற்பாடு செய்கின்றான். எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுங்களா? எந்த நபிக்கும் இதுவரைக்கும் கிடைத்ததும் இல்லை, இதுக்கப்புறம் கிடைக்க போகிறது. ரசூலுல்லாஹ்க்கு முந்தைய அந்த நசீப், அந்த பாக்கியம் யாருக்கும் கிடைக்கவில்லை, ரசூலுல்லாஹ்க்கு பிறகு கிடைக்கவில்லை. எந்த அளவுக்கு சொன்னால் குர்ஆனில் பார்க்கின்றோம், நாம் எல்லாம் அநேகமாக கேள்விப்பட்டிருப்போம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ் இடத்தில் ரிக்வெஸ்ட் வைத்தார்கள், யா அல்லாஹ் நான் உன்னை பார்க்கணும் ஆசையாக இருக்கு அப்படின்னு சொல்லி. எப்போது அல்லாஹ் குர்ஆன் சொல்லி சொல்லி காட்டுகிறான், வலம்மா ஜா மூசா லிமீகாத்தினா வகல்லமஹு ரப்புஹு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா தூர் சினா மலைக்கு அழைத்தார் தௌராத் என்ற வேதத்தை கொடுப்பதற்காக. அந்த வேதத்தை வாங்குவதற்காக தூர் சினா மலைக்கு சென்றார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். வகல்லமஹு ரப்புஹு, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இஞ்சில தௌராத் என்ற வேதத்தை வழங்கிவிட்டு அல்லாஹ் அவரோடு பேசுகின்றார். வெறும் குரல் மட்டும்தான் கேட்குது, சத்தம் மட்டும்தான் கேட்குது. வகல்லமஹு ரப்புஹு. அதனால தான் அவங்க பேர் மூசா கலீமுல்லா, அல்லாஹ் வந்து பேசியவர்கள். அப்போ அல்லாஹ்வுடைய சத்தத்தை கேட்குறாங்க, அல்லாஹ் பேசுகின்றார். ஆஹா, என்ன இனிமையான சத்தம், அல்லாஹ்வுடைய சத்தம் இனிமையான குரல். அப்புறம் சொல்கிறாங்க, ரப்பி அரினி அல்லூர் இலைக், யா அல்லாஹ் உன்னை உன் குரல் மட்டும்தான் கேட்குது, உன்னை பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கு யா அல்லாஹ், உன்னை பார்க்கணும் ஆசையாக இருக்கு. அரினி அல்லூர் இலைக்க, கொஞ்சம் வந்து தரிசனத்தை காட்ட. அல்லாஹ் சொன்னா, லன் தரானி, என்னை பார்ப்பதற்கு சக்தி உங்களுக்கு கிடையாது. பார்த்தா அதை அதை பொறுத்து கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பிரகாசம் நூர் இருந்தாலும் உங்க திருப்திக்கு சொல்றேன். அல்லாஹ் சொன்னான், லன் தரானி வலாக்கினில் நூர் இலல் ஜபலி ஃபைனிஸ்தகர்ர மகானஹு ஃபஸௌஃப தரானி. உங்க மனசு திருப்தியாக நான் சொல்றேன், இந்த மலை இருக்குல்ல, இந்த மலை மீது என்னுடைய நூர் என்ற ஒளியை பிரகாசத்தை நான் போடுகின்றேன். அந்த மலை முதல்ல தாங்குதா பார்த்துங்க, என்ன பார்க்கறதா பிறகுட்டும், என்னுடைய நூர் ஒளி இருக்கிறதே, இதை நான் இந்த மலை மீது போடுகின்றேன், அது அதை தாங்கிக் கொண்டால் நீங்க என்ன பார்க்கலாம். ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு லில் ஜபல், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அந்த மலையின் மீது தன்னுடைய நூர் என்ற ஒளியை பிரகாசிக்க செய்தால், ஃபலம்மா தஜல்லா ரப்புல் ஜபலி ஜஅலஹு தக்கா. அல்லாஹ் சொல்கின்றான், அந்த ஒளியுடைய வலிமையை தாங்க முடியாமல் அந்த மலை சிதறிவிட்டது குர்ஆன் சொல்லுகிறது. அல்லாஹ் அப்புறம் அல்லாஹ்வுடைய ஒளியை கூட அந்த மலையே தாங்க முடியல, சிதறிவிட்டது. இந்த காட்சியை பார்த்த உடனே ஹர்ர மூசா சைகா, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மயக்கமாக்கியால் விழுந்தாங்க. அல்லாஹ் பார்க்கறது அப்புறம் அல்லாஹ்வுடைய ஒளியே பார்க்க முடியல, அந்த மலையை தாங்க முடியல, மூர்ச்சியாக கீழே விழுந்து விட்டார்கள். வஹர்ர மூசா சைகா ஃபலம்மா அஃபாக கால சுபஹானக துப்து இலைக். அப்புறமா மூச்சு தெளிஞ்ச பிறகு அல்லாஹ் என்னை மன்னிச்சிரியா அல்லான்னு சொல்லிட்டாங்க. அப்போ அல்லாஹ் தாலாவை பார்க்கின்ற அந்த பாக்கியம் ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்தான். அதற்கு ஏற்பாடு செய்தான். எந்த அளவுக்கு ரசூல்லா மரியாதை கொடுத்தாங்க தெரியுமா? ரசூல்லா நீங்கள் வாங்கன்னு சொல்லலை, நீங்கள் வந்து பாருங்க அப்படி சொல்லலை. அவர்களை அழைத்து வருவதற்காக, தன்னுடைய ஹபீபை அழைத்து வருவதற்காக மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய ஜிப்ரீல் இஸ்லாம் அல்லாஹ் அனுப்புகின்றான். போய் ரசூல்லா எங்கள் ஹபீபை கூட்டு வாங்க, ரொம்ப தோண்டு போயிருக்கிறார்கள், அவர்களுக்கு எனக்கு தரிசனத்தை ஜியாரத்தை காட்ட வேண்டும், தரிசனத்தை காட்ட வேண்டும், ஆறுதல் கிடைக்க வேண்டும், நீங்கள் போய் கூட்டு வாங்க சொல்கிறாங்க. ஜிப்ரீல் இஸ்லாம் மீகால் ரெண்டு பேர் வராங்க. வந்து ரசூல்லாட கூப்பிட்டு மக்கா காபத்துல்லா பக்கத்தில் கூட்டு போகிறாங்க. ஜம்ஜம் என்ற தண்ணீர் கிணறு இருக்குல்ல, அங்கே சென்று ரசூல்லா படுக்க வைக்கிறாங்க. படுக்க வைத்து ரசூல்லாவுடைய அந்த நெஞ்சை பிளக்கின்றார்கள். Heart operation, open heart, open surgery. முதல் முதல்ல யாருக்கு சார் ரசூல்லா செய் ஓப்பன் சர்ஜரி ஆச்சு? ரசூல்லாவுக்கு தான். நெஞ்சை பிளந்து உள்ளே இருந்த அந்த ஹார்ட்டை எப்படி எடுத்து ஜம்ஜம் தண்ணீர் எடுத்து ஜம்ஜம் தண்ணீரிலே கழுவி உள்ளே வைக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அல்லாஹ் தஆலா பார்ப்பதற்குரிய பக்குவம் வேண்டும் அல்லவா, அந்த சக்தி வர வேண்டும் அல்லவா, அதனால் ஏற்பாடு செய்யப்படுகிறது. இதனால் தான் ஹதீஸ் ஹதீஸில் வருகிறது, ஒரு சஹாபி அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நான் பார்த்திருக்கின்றேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த நெஞ்சிலே தையல் போடப்பட்ட அடையாளம் இருந்தது. ஓப்பன் சர்ஜரி பண்ணால் என்ன சார் தையல் போடுறாங்க அப்படியே பா தெரியும், கடைசி வரைக்கும் அப்படியே இருக்காது, அந்த வடு அப்படியே இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஓப்பன் சர்ஜரி செய்து ரசூலுல்லாஹ் பக்குவப்படுத்தி அதற்கு பிறகு எங்கே கொண்டு போகிறாங்க? மஸ்ஜிதுல் அக்ஸாவை கொண்டு போகிறாங்க, பைத்துல் முகத்தஸ். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. விண்ணுலகிற்கு போவதற்கு முன்னால் காபத்துல்லாவிலிருந்து எங்கே கொண்டு போகிறாங்க? மஸ்ஜிதுல் அக்ஸா கொண்டு போகிறாங்க. ஏன் ஏனென்றால் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்லி காட்டுங்க, பாரக்னா ஹவுலஹு, பரக்கத்து பெற்ற ஒரு இடம். காபத்துல்லாஹ் அடுத்தபடியாக மஸ்ஜிதுல் அக்ஸா. இன்னும் பைத்துல் மஸ்ஜித் நபவி கட்டல. ரசூலுல்லாஹ் மதீனாக்கு போன பிறகு தான் பைத்துல் நபி மஸ்ஜித் நபவி கட்டினாங்க. அதுக்கு முன்னால் இப்போ காபத்துல்லாஹ்க்கு அடுத்தபடியாக அந்தஸ்தில் உள்ளது மஸ்ஜிதுல் அக்ஸா. பாரக்னா ஹவுலஹு, அதன் சுற்றிலும் நாம் பரக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். ஹதீஸில் வருகிறது, அந்த பைத்துல் முகத்தஸ் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அந்த பைத்துல் முகத்தஸ் யார் அந்த பைத்துல் முகத்தஸ் காண வேண்டும் என்று மொஹப்பத்தோடு அதை பார்ப்பதற்காக செல்கின்றார்கள். வெறும் பார்க்கறதுக்கு பார்ப்பதற்காக சியாரத் செய்வதற்காக சென்றால் நூறு ஷஹீத் வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அங்கே சென்று ரெண்டு ரக்காத் தொழுதால் அவருக்காக எழுபதாயிரம் மலக்குகள் அவருக்காக பாவ மன்னிப்புக்கு துவா செய்கிறாங்க. அங்கே ஒரு தொழுகை தொழுதால் ஐம்பதாயிரம் தொழுகை நன்மை கிடைக்கும். அவ்வளோ பரக்கத்தான ஒரு இடம். அங்கே ஏன் அழைக்கப்பட்டார்கள் என்றால், அனைத்து நபிமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரையுள்ள எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் அங்கே வரவழைத்தார். ரசூலுல்லாவுடைய ரசூலுல்லாவை வரவேற்பதற்காக வரவேற்பதற்காக அழைத்தார். அப்போ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸ் சொல்கிறாங்க, அனைத்து நபிமார்கள் ரசூலுல்லாஹ் வரவேற்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமாக நின்று தொழ வைக்கின்றார்கள். எல்லா நபிமார்களும் பின்னால் நின்று தொழுகிறாங்க. ரசூலுல்லாஹ் இமாமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் ஆன்ம உலகிலே இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னதாக அனைத்து நபிமார்களையும் ஒன்று கூட்டி, அனைத்து நபிமார்களுடைய அருவாகங்களை ஆன்மாக்களை ஒன்று கூட்டி ஆன்ம உலகிலே அல்லாஹ் ஒரு உறுதிமொழி வாங்கிறார். கடைசி நபி ஒருவர் வருவார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை நீங்கள் அனைவரும் ஈமான் கொள்ள வேண்டும், லதுமினுன்ன பிஹி, ஈமான் கொள்ள வேண்டும் என்று வாக்குறுதி, அதை பிராக்டிக்கலாக அமல்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடெல்லாம் செய்தார் என்பதாக வரலாற்றாக குறிப்பிடுகின்றார். ஹை அல்ஹம்துலில்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸிலே இமாமா தொழ தொழுவிட்டு அங்கிருந்து பயணம் தொடங்குறாங்க, விண்ணுலக பயணம். இன்ஷா அல்லாஹ் அது தொடர்ச்சி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். ஆக மேராஜ் என்ற இந்த விண்ணுலக பயணத்தினுடைய இந்த சம்பவத்தை, இந்த நிகழ்ச்சி நாம் நினைவு கூர் நோக்கம் என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்தியிருக்கின்றார், அவருடைய அந்தஸ்து எப்படிப்பட்டது என்பதை நாம் நினைவு கூறுவதன் மூலமாக நினைவு கூறுகின்ற பொழுது ரசூலுல்லாஹுடைய மஹப்பத், ரசூலுல்லாஹுடைய கண்ணியம் நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய ஈமான் பிரகாசமாக வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாம் நினைவு கூறுகின்றோம். அதற்காகத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சம்பவத்தை குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஹப்பத்தையும் கண்ணியத்தையும் நம் உள்ளத்தில் பதிய செய்வானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாஅத் நசீபாக்குவானாக. அல்லாஹ் நம்முடைய ஈமானை பிரகாசமாக்கி தந்த.